90% நம்ம முடி கொட்டுறதுக்கு முக்கிய காரணம் நம்ம சாப்பிடுற உணவு முறை தான். அதிகமான அளவு பயோட்டின் இருக்க உணவுகளை நீங்க எடுத்துக்கிட்டாதான் உங்க முடி கொட்டுற பிரச்சனைக்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும். இந்த பயோட்டின் லட்டு முழுக்க முழுக்க நம்ம முடி வளர்ச்சிக்கான இன்கிரீடியன்ஸ் வச்சு தான் தயார் பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். லட்டு பண்ண அதிகமா நம்ம எடுத்துக்க போறது பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட். இந்த ஒவ்வொரு நட்ஸ்லயுமே 5% பயோட்டின் இருக்குது. இந்த நட்ஸ் எல்லாமே நம்ம முடி வேர்க்கால ஸ்ட்ரென்தன் பண்ணி 90% முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணுது. இது எல்லாத்தையும் பொடி பொடியா கட் பண்ணி கொஞ்சமா பேன்ல நெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கூடவே முடிக்கு தேவையான அதிக ஊட்டச்சத்து நிறைந்த cucumber seeds, sunflower seeds, pumpkin seeds, watermelon சீட்ஸையும் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம சேர்க்க போற மக்கான்னு சொல்ற தாமரை விதைகள் நம்ம ஸ்கேல்ப்ல இருக்க பிளட் ஃப்ளோ லெவல் இன்க்ரீஸ் பண்ணி நம்ம முடி நல்லா திக்கா அடர்த்தியா வளர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இது கூட வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய் இடிச்சு சேர்த்துக்கோங்க. இனிப்புக்காக டேட்ஸை இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி சேர்த்து லட்டு பிடிச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்களுக்கு 1 மந்த்லேயே ஹேர் ஃபால் கம்ப்ளீட்டா ஸ்டாப் ஆகும். எனக்கு இந்த மாதிரி லட்டு பண்ணலாம் டைம் இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த எல்லா இன்கிரீடியன்ஸையுமே ஃபைன் பவுடரா கிரைண்ட் பண்ணி ரொம்ப பக்குவமா தயார் பண்ணது தான் இந்த Fit and Food Tamil biotin powder. இந்த பவுடரை நீங்க லட்டாவும் பிடிச்சுக்கலாம், இல்ல சிம்பிளா பாலில் கலந்தும் குடிச்சுக்கலாம். உங்களுக்கு எங்களோட பயோட்டின் பவுடர் வேணும்னா எங்களோட website or WhatsApp number contact பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.